கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, தினம் ஒரு தூதன் வழியாக உங்களை சந்திப்பதிலே பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளிலே 1 நாளாகமம் 4வது அதிகாரம் 10வது வசனம். யாபேஸ் இஸ்ரவேலின் தேவனை நோக்கி, தேவரீர் என்னை ஆசீர்வதித்து என் எல்லையை பெரிதாக்கி உமது கரம் என்னோடு இருந்து தீங்கு என்னை துக்கப்படுத்தாதபடிக்கு அதற்கு என்னை விலக்கி காத்தருளும் என்று வேண்டிக் கொண்டான். அவன் வேண்டிக் கொண்டதை தேவன் அருளினார், கொடுத்தார், செய்து காட்டினார். அன்பானவர்களே, இந்த இடத்துல இந்த வசனத்துல யாபேஸ் என்ற ஒரு தனி மனிதனுடைய வேண்டுதலுக்கு உடனடியான ஒரு பதிலை பெற்றுக்கொண்டதை இந்த வார்த்தையின் மூலமாக நாம் கவனிக்கிறோம். அருமையானவர்களே, ஒரே ஒரு வசனம் ஆண்டவர், ஒரே ஒரு வார்த்தையினோடு ஆண்டவர் இந்த நாளிலே எனக்கு உணர்த்துகிறார். அவர் எப்படிப்பட்டவராம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, அவர் எல்லைகளை பெரிதாக்கக்கூடியவராம். என் எல்லையை பெரிதாக்கும் ஆண்டவரே என்று யாபேசினுடைய அந்த வேண்டுதலுக்கு பதில் கிடைத்தது போல, இன்றைக்கும் உங்களுக்கு ஒரு நல்ல செய்தி என்னன்னா, உங்கள் வாழ்விலே அடுத்த எல்லைக்குள்ளாக நீங்க போகணும் என்று சொல்லி நீங்கள் விரும்பினீர்கள். நீங்க விரும்பினதை ஆண்டவருடைய சமூகத்துல உட்கார்ந்து ஜெபம் பண்ணீங்க. அந்த வேண்டுதலுக்காக, அந்த வேண்டுதல் நிறைவேறுவதற்காக காத்திருக்கிறீங்க. எப்போ அது நடக்கும் அல்லது நடக்காதா என்ற ஒரு கேள்வி உங்களுக்குள்ளே எழும்பிக் கொண்டிருக்கிறது. நான் சொல்லுகிறேன், ஜெபத்தில் மட்டுமல்ல, உள்ளான மனதில் கூட உங்களுக்கும் உங்களுடைய வாழ்க்கை குறித்தும் உங்களுடைய எதிர்காலத்தை குறித்தும் உங்களுடைய தொழிலினுடைய விரிவாக்கத்தை குறித்தும் இப்படி எல்லா விதத்திலும் ஒரு எல்லை விரிவாக வேண்டியதான ஒரு காலகட்டத்தில் நீங்கள் இருக்கிறீர்கள். யார் யார் எந்தெந்த விதத்தில் உங்கள் எல்லைகள் பெரிதாக வேண்டும் என்று நினைத்து காத்திருக்கிறீங்களோ அவங்களுக்கான ஒரு நல்ல செய்தி தான் இன்றைக்கு. யாபேசினுடைய வேண்டுதலை கர்த்தர் கேட்டு அவன் எல்லையை விரிவாக்குனது போலவே உங்களுக்கும் உங்களுடைய ஆவிக்குரிய வாழ்க்கைக்கும் உங்க குடும்ப வாழ்க்கைக்கும் உங்க தனிப்பட்ட வாழ்க்கைக்கும் உங்களுடைய வேலை, தொழில், ஊழியம், படிப்பு, எதிர்கால எல்லா விதத்திலையும் நான் சொல்லுகிறேன், ஒரு விரிவாக்கத்தை, பெரிதான அனுபவத்தை நீங்கள் சீக்கிரத்திலே பார்ப்பீர்கள். ஆம், உங்களுடைய எல்லைகள் நாளுக்கு நாள் விரிவடைவதை, பெரிதாவதை உங்கள் கண்கள் காணும். உங்களை சுற்றி ஏளனமாய் பார்த்த அந்த மக்கள் காண்பார்கள். அவர்கள் எதற்கு உங்கள் உயர்வை காண போறாங்க தெரியுமா? ஆண்டவர் காண வைக்கிறார். என்னன்னா, தேவன் உன்னோடு இருக்கிறார் என்பதை, உங்களோடு தேவன் இருக்கிறார் என்று உங்கள் சத்துருக்களுடைய கண்கள் காணத்தக்கதாக ஒரு அதிசயத்தை கர்த்தர் செய்கிறாராம். ஆம், ஆண்டவருடைய அன்பு உங்க மேல இருக்கிறது என்பதை காட்டுவதற்காக உங்களுக்கு ஒரு உயர்வு காத்திருக்கிறது. உங்கள் எல்லைகள் விரிவடையத்தான் போகிறது. நீங்கள் கூனி குறுகி போகவே மாட்டீங்க. அற்பமாய் சாதாரணமாய் ஆரம்பித்த ஒரு தொழில், ஆரம்பித்ததா சாதாரணமாய் ஆரம்பித்ததான ஒரு காரியத்துல அப்படியே அதே நிலையில நீங்க இருக்காம அதனுடைய எல்லைகள் விரிவடைவதுதான் தேவனுடைய சித்தமாக இருக்கிறது. ஆகவே அதைத்தான் இந்த நல்ல நாளிலே கர்த்தர் உங்களுக்கு வெளிப்படுத்துகிறார். இந்த வார்த்தையை நீங்கள் நம்புங்கள். என் எல்லைகள் பெரிதாகிறது என்று நீங்கள் விசுவாசத்தோடு காத்திருங்கள். ஜெபம் பண்ணது வீணாய் போகாது. அது அந்த காரியத்தில் ஒரு வெற்றியை காண்பீர்கள். காரியம் கைகூடி வரும். ஜெபிக்கலாமா? நல்ல பிதாவே, யாபேசுனுடைய குறிப்பாய் வேண்டினதை ஆண்டவர் அவனுக்கு அருளினீர் கொடுத்தீரப்பா. அதே போல காத்திருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுடைய ஆமாண்டவரே காத்திருத்தலும் வீணாகாதபடிக்கு கர்த்தர் ஒவ்வொருவருடைய வாழ்வில் ஒரு அதிசயத்தை கர்த்தர் செய்கிறீர். தம்முடைய அன்பை ஆண்டவரை நீங்க வெளிப்படுத்த போறீங்கப்பா. அதன் மூலமாக கர்த்தர் நல்லவர் என்பதை மற்றவர்களை பார்க்கத்தக்கதான காரியத்தை செய்கிறீர். நன்றி. ஒவ்வொருடைய வாழ்விலும் எல்லைகள் விரிவடைவதற்காக ஸ்தோத்திரம். உங்க நாமம் எல்லாருடைய வாழ்விலும் அதிசயம் என்ற விதத்தில் வெளிப்பட போறதுக்காக ஸ்தோத்திரம். ஒவ்வொருவரை வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென். அன்பானவர்களே, சீக்கிரத்துல உங்களுடைய வாழ்க்கையில பெரிய விரிவாக்கத்தை, எல்லா விதத்திலும் விரிவாக்கத்தை நீங்கள் பார்ப்பீர்கள். இது ஒரு அதிசயம். நன்றி சொல்லுங்கள்.